Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா சலியன். சிவரந்த பண்ணி பர்த்டே செல்வ பண்ணுறாரு. சிவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் சித்தி அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா நிவேதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அனுஷியா. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் அவங்க என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பா இல்லைன்னு நீ எப்பவும் ஃபீல் பண்ணக்கூடாது, அவங்க உனக்கு குழந்தையா வந்து பிறப்பாங்கன்னு நம்பலாம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரொம்ப அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி சர்மிளா பானு அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க கணவர் திரு காதர் மைதீன் அவர்கள் சார்பாகவும் and special just for Sabiya Banu and Sara Jasmine வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா பொன்னகர் பகுதி கழக சமூக வலைத்தளம் ஒருங்கிணைப்பாளர் திரு மணிவண்ணன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக ஐம்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மஞ்சுளா தேவி அவர்கள் சார்பாகவும் மற்றும் பாலசுப்ரமணியன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திமுக கழக நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மந்த் டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்வ பண்ண போகிறாங்க அப்படின்னா லித்திகா பூஜா ஸ்ரீ வந்து முன்னாடி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு பாலகிருஷ்ணன், அம்மா திருமதி மகேஸ்வரி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா அம்மாச்சி, பெரியம்மா பெரியப்பா, சித்தி சித்தப்பா, அத்தை மாமா, அண்ணன் கிருஷ்காலியான் அண்ட் அன்புடன் அருணா மற்றும் அஜினோ ஷாய் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு முகமது கைஃப். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா மஸ்தான் ஃபாத்திமா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்விகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது லாவண்யா அண்ட் வேங்கூர் நண்பர்கள் மற்றும் Raghavi audios, Malakkovil audios and operator groups and Thiruverumbur நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.